அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே மிக முக்கியமானது ஒண்ணுன்னா, எல்லா மின் கட்டணமும் மாதந்தோறும் ரீடிங் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது செய்யல. குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அதை கொடுத்தாங்க. இப்படி அவங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல், நாளுக்கு நாள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் அவங்களுடைய ஆட்சி பலனும் இருக்கிறதே தவிர, மக்களுடைய நலன் கருதி மக்கள் நலன் சார்ந்து அவங்களுடைய ஆட்சி இல்லைங்கிறது. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண வரி உயர்வு, ஆக அறிவிக்கப்படாமல் சொத்து வரி உயர்வு ஆண்டு வந்திருக்கு, அறிவிக்கப்படாமல் மின் கட்டண உயர்வு 6% ஆண்டு வந்திருக்கு. இது மக்களுக்கு பெருத்த சுமை ஏற்படுத்துகிறது. பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஆக வீட்டுல வந்து இன்னைக்கு என்னன்னா சொத்து வரி கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, பால் வாங்குறதாங்கிறதா நீங்க எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துட்டே போகுது. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் திமுக அரசாங்கம். அரசு ஊழியர்களுக்கு நீ ஓய்வூதிய ஓல்டு ஓய்வூதிய பென்ஷன் நீங்க கொடுக்கல. 50,000 ஆசிரியர்கள் இன்னைக்கு பணி இல்லாம இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாம் முடிச்சுட்டு பணி இல்லாம இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்தோடனே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எதுவுமே அவங்க செய்யற மாதிரி இல்லை. நேற்று பத்திரிகைகளோட ஒரு பேட்டி கேட்டாங்க என்கிட்ட. நான் சொல்லல, பத்திரிகையில ஒரு நிருபர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஒருவேளை டாஸ்மாக் ஊழல்ல வந்து தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலாக அதற்காக சந்திக்க போறாரா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், எனக்கு தெரியல, அவர் முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் பார்க்க போறாரு இல்லை அப்படிங்கிற செய்தி வந்து முதல்ல போறாருன்னாங்க, அப்புறம் இல்லை அப்படின்னாங்க. ஒருவேளை அவர் பார்க்க போகணுங்கிறது ஆழ் மனதில் இருந்திருக்கிறது மட்டும் உறுதியாக தான் இருக்கு. அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே மிக முக்கியமானது ஒண்ணுன்னா, எல்லா மின் கட்டணமும் மாதந்தோறும் ரீடிங் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது செய்யல. குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அதை கொடுத்தாங்க. இப்படி அவங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல், நாளுக்கு நாள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் அவங்களுடைய ஆட்சி பலனும் இருக்கிறதே தவிர, மக்களுடைய நலன் கருதி மக்கள் நலன் சார்ந்து அவங்களுடைய ஆட்சி இல்லைங்கிறது. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண வரி உயர்வு, ஆக அறிவிக்கப்படாமல் சொத்து வரி உயர்வு ஆண்டு வந்திருக்கு, அறிவிக்கப்படாமல் மின் கட்டண உயர்வு 6% ஆண்டு வந்திருக்கு. இது மக்களுக்கு பெருத்த சுமை ஏற்படுத்துகிறது. பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஆக வீட்டுல வந்து இன்னைக்கு என்னன்னா சொத்து வரி கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, பால் வாங்குறதாங்கிறதா நீங்க எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துட்டே போகுது. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் திமுக அரசாங்கம். அரசு ஊழியர்களுக்கு நீ ஓய்வூதிய ஓல்டு ஓய்வூதிய பென்ஷன் நீங்க கொடுக்கல. 50,000 ஆசிரியர்கள் இன்னைக்கு பணி இல்லாம இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாம் முடிச்சுட்டு பணி இல்லாம இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்தவொடனே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எதுவுமே அவங்க செய்யற மாதிரி இல்லை. நேற்று பத்திரிகைகளோட ஒரு பேட்டி கேட்டாங்க. நான் சொல்லல, பத்திரிகையில ஒரு நிருபர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஒருவேளை டாஸ்மாக் ஊழல்ல வந்து தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலாக அதற்காக சந்திக்க போறாரா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், எனக்கு தெரியல, அவர் முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் பார்க்க போறாரு இல்லை அப்படிங்கிற செய்தி வந்து முதல்ல போறாருன்னாங்க, அப்புறம் இல்லை அப்படின்னாங்க. ஒருவேளை அவர் பார்க்க போகணுங்கிறது ஆழ் மனதில் இருந்திருக்கிறது மட்டும் உறுதியாக தான் இருக்கு.